வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் துலாம் ராசினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 வருகிற மே 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் குரு மேஷ ராசியிலிருந்து பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. குரு பெயர்ச்சினாலே எல்லார்கிட்டேயும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கு. குறிப்பா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இவங்க மாத அளவில் பெயர்ச்சி ஆவாங்க. இருக்கிறதுலையே வேகமாக பெயர்ச்சி ஆகக்கூடியவர் சந்திர பகவான் தான். ஏன்னா இவர் 2.25 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். வேகமாக பெயர்ச்சி ஆகுறதுனால இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்லை. ஆனால் வருட கிரகங்களாகிய குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாங்க. அதனால தான் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. அதுலேயும் குரு பெயர்ச்சினா எல்லாரும் சந்தோஷமா குதூகலத்தோட எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா குரு ஒரு சுப கிரகம், நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். குருவுக்கு 5, 7, 9 ஆகிய 3 பார்வைகள் இருக்கு. அதுலேயும் 5 மற்றும் 9 ஆகிய இரண்டும் சிறப்பு பார்வைகள். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வாங்க. அந்த வகையில இப்ப குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் பார்வையா கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையா விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையா மகர ராசியையும் பார்க்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சியால துலாம் ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நாம் இப்ப பார்க்கலாம். துலாம் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாகம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதத்தை உள்ளடக்கிய துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் 7ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதோட சனி 5ஆம் வீட்லேயும், ராகு 6ஆம் வீட்லேயும் மற்றும் கேது 12ஆம் வீட்லேயும் இருந்து பலன்கள் கொடுத்துட்ருக்காங்க. ராகு உபஜயஸ்தானமான 6ஆம் வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு.
இந்த கிரகங்கள் இருக்கிற அமைப்பை சேர்த்து வச்சு குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது ராசிக்கான பலன்தான், லக்னத்துக்கு கிடையாது. குரு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறது ஒரு சிறப்பான அமைப்பு இல்லைன்னு சொன்னாலும், குரு உங்க ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதி. குரு துலாம் ராசிக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய கிரகம் கிடையாது. அந்த வகையில குரு 8ஆம் வீட்டில் இருக்கலாம். அஷ்டமத்து சனி மாதிரி அஷ்டமத்து குருவை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா குரு ஒரு சுப கிரகம். ஆயுள், வம்பு, வழக்கு இதெல்லாம் பற்றி குறிக்கக்கூடிய 8ஆம் வீட்டுக்கு குரு பெயர்ச்சியாக போகிறதுனால உங்கள் வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவங்க வருமானம் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகளில் காலதாமதம் ஆனாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஆயுள் பயம் குறையும். நீண்ட தூர பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளால் ஆதாயம் கிடைக்கும். பழைய கடன் தீரும், புதிய கடன் கிடைக்கும். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன்கள் அதிகம். அந்த வகையில் குரு இப்போ உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருந்து 5ஆம் பார்வையாக உங்களோட 12ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக உங்களோட 2ஆம் வீட்டையும் மற்றும் 9ஆம் பார்வையாக உங்களோட 4ஆம் வீட்டையும் பார்க்க போகிறாரு. இது வரைக்கும் 12ஆம் வீட்டில் இருக்கிற கேதுவால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இப்போ மாறப்போகுது. விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால சுப விரயங்கள் அதிகரிக்கும். மன அழுத்தம் தீரும். இது வரைக்கும் சரியா தூங்கவே முடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல தூக்கம் கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலம் இது. வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வெளிநாட்டில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போ அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கேது 12ஆம் வீட்டில் இருக்கிறதும் குரு 5ஆம் பார்வையாக கேதுவை பார்க்கறதுனால தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். அடுத்து தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டை குரு பார்க்க போறதுனால பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் நல்ல வரன் தேடி வரும். குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவெல்லாம் தீர்ந்து நிம்மதியும் சந்தோஷமும் காணப்படும். புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் வேலையில் மாற்றத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்களை விட்டு விலகி போனவங்க எல்லாம் இப்போ உங்களை தேடி வந்து சேரக்கூடிய காலம் இது. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். ஒற்றுமை மேம்படும். உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்.
சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். தாயார் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம் மற்றும் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால இதுவரைக்கும் தாயின் உடல்நிலையில இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். தாயின் உடல்நிலை சீராக இருக்கும். புதுசாக வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் மற்றும் வீட்டை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் கை கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு இப்போ அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மற்றும் வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சுகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்க உடல்நிலை சீராக இருக்கும். இப்போ கவனமா இருக்க வேண்டிய விஷயங்களை பத்தி பார்க்கலாம். வண்டி வாகனத்துல செல்லும் போது கவனமா இருக்கணும். இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கேது 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க சுப விரயங்களா மாத்திக்கோங்க. குரு 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வீண் செலவுகள் மற்றும் தேவையில்லாத கடன்களை தவிர்க்கணும். ராகுவின் பார்வை 4ஆம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால தாயின் உடல்நிலையில அக்கறை எடுத்துக்கணும். சனி 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால குழந்தைங்க விஷயத்துல கவனமா இருக்கணும். பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. ராகு 6ஆம் வீட்டில் இருக்கிறதும் மற்றும் குரு 8ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறதுனால உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். ஜீரண உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அதனால உணவு பழக்க வழக்கத்துல கவனமா இருக்கணும். இது வரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். இது எல்லா துலாம் ராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க ஜாதகத்துல இப்ப நடக்கிற தசாபுக்திக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதுவே சுமாரான தசாபுக்தினா பெரிய அளவுல நன்மைகள் இல்லைனாலும் தீய பலன்கள் கண்டிப்பா குறையும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்க சொந்த ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, நவக்கிரக சன்னதியில இருக்கிற குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி மற்றும் மகாலட்சுமி வழிபாடு மேன்மைகளை அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சியால உங்க எல்லாருக்குமே நன்மையே நடக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்து போகிற videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.